மறைந்த முதல்வர் jayalalithaவுடன் பிறந்தவர் அவரது அண்ணனான ஜெயக்குமார். அவருக்கு தீபா, தீபக் என்று இரு பிள்ளைகள் உள்ளனர். jayalalithaவின் மறைவின் போது அவரது மரணம் தொடர்பாக சந்தேகம் எழுப்பிய போது j deepa media வெளிச்சத்துக்கு வந்தார். சசிகலா தலைமையை பிடிக்காத தொண்டர்களில் ஒரு பகுதியினர் ஜே தீபாவை ஆதரித்து வருகின்றனர். ஜே தீபாவும் தீவிர அரசியலில் இறங்கி சசிகலா தரப்பினரை எதிர்க்கும் முடிவில் உள்ளார். jayalalithaவின் பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதி அவர் தீவிர அரசியலில் இறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் முதல்வர் jayalalitha இறந்துவிட்ட நிலையில் அவரது பல கோடி சொத்துக்கள் என்ன ஆகும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. jayalalitha உயில் ஏதும் எழுதி வைத்ததாக இதுவரை அதிகாரப்பூர்வமாக வெளிவராத நிலையில் jayalalithaவிற்கு தற்போது இருக்கும் இரத்த சொந்தங்களான தீபாவும் தீபக்கும் ஒன்றாக சேர்ந்து jayalalithaவின் சொத்துக்களை உரிமை கோரினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஜே தீபாவிற்கு இதில் உடன்பாடு இருந்தாலும் தீபக்கிற்கு இதில் சம்மந்தம் இல்லை என்று கூறுகின்றனர். தீபக் தற்போது முழுமையாக சசிகலா தரப்பினர் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். அவருக்கு ஹூண்டாய் கார் கம்பெனியில் ஸ்கிராப் எடுக்கும் கான்ட்ராக்டை சசிகலா தரப்பினர் எடுத்து கொடுத்துள்ளனராம். இதன் மூலம் பல லட்சம் வருமானம் தீபக்கிற்கு கிடைக்கிறது. மேலும் அவருக்கு தனிப்பட்ட முறையில் சசிகலா தரப்பால் பெரும் தொகை செட்டில் செய்யப்பட்டதாகவும், அவர் அரசியலுக்கு வர விருப்பப்பட்டால் அதிமுக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் பதவி தர தயாராக இருப்பதாகவும் வாக்குறுதி கொடுக்கப்பட்டுள்ளதாம். இதனால் தனது அக்கா j deepa சசிகலாவை எதிர்த்து அரசியலுக்கு வருவதை விரும்பாத தீபக் அவருடன் வாக்குவாதம் செய்தும் வருகிறாராம். மேலும் சசிகலாவை அத்தை என்றே அழைக்கும் jayalalithaவின் அக்கா மகன் தீபக் அவரை பெங்களூரு சிறைக்கு சென்றும் பார்த்து வந்துள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.